விழிக்கல.
பெரிய உயிரை எடுக்க நீ போராடிக் கொண்டிருக்கும் போது இப்பொழுது புதிதாக சிறிய உயிரும் முளைத்து விட்டதே. உனது முட்டாள்தனத்தால் அவளின் சிம்ம ராசி பலம் மலையளவு உயர்ந்து விட்டதே, உயர்ந்து விட்டதே, உயர்ந்து விட்டதே, உயர்ந்து விட்டதே.
துதி கிரகணம் நெருங்கி விட்டதே. அதை சுற்றி பந்தங்களின் மேல் பந்தங்கள் உருவாகின்றனவே. கண்களே, கற்கோடகனின் கண்களே, செல்லுங்கள். அவள் மடிவதற்கான வழியை தேடுங்கள். கிரகங்களில் தேடுங்கள், பால் வீதிகளில் தேடுங்கள், அவள் மரணத்தை தேடுங்கள். செல்லுங்கள், சிருஷ்டி கர்ப்பத்தில் தேடி கண்டுபிடியுங்கள்.
ம். ம்.
துர்காம்மா, என்ன கோவமா ரொம்ப உக்ரமா இருக்கீங்க?
ம். ம். உக்கிரம் இல்லம்மா, இந்த வீட்டு உப்ப தின்னுட்டு இருக்கேன்ல, இந்த வீடு மொத்தமும் என் கண்ணை பதிச்சு பாதுகாத்துட்டு இருக்கேன். பயம் இல்ல, நான் உன் கூட தானே இருக்கேன். தைரியமாயிரு, தைரியமாயிரு, பயம் இல்லை.
அனைத்து உலகங்களிலும் தேடிவிட்டோம். கண்டுபிடிச்சிங்களா? கண்டுபிடிச்சிங்களா? அவ மரணத்துக்கு வழியை கண்டுபிடிச்சிங்களா? கண்டுபிடிச்சிங்களா? கிரக கர்ப்பங்களில், நட்சத்திர மண்டலங்களில், வானமண்டலத்தை வழிநடத்தும் கருந்துளைகளிலும் அனைத்திலும் சோதித்து விட்டோம். அவள் பிறப்பு மகா சக்தி படைத்தது. அவளை அழிக்க மார்க்கமே இல்லை. அமைதி கொள் கற்கோடகா, அமைதி கொள். அவளை அழிக்க வழி இல்லை என்றாலும் அவளை தன் ஆயிரம் கரம் கொண்டு காத்து வரும் அந்த மகாசக்தியின் சக்தி பறிபோகும் கடிகையை கண்டு வந்தோம். அந்த தெய்வ சக்தி தீய மந்திர சக்திகளுக்கு கட்டுப்படுவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாள். இதுவரை மூன்று முறை கட்டி போடப்பட்டிருக்கிறாள். அந்த மூன்று முறையும் சிம்ம ராசியில் பிறந்த உயிரினங்கள் அவளை விடுதலை செய்திருக்கின்றன.
இப்போது அந்த தீய மந்திர சக்திகள் கருங்கிரகங்களில் இருந்து புதிய சக்தியை பெற்றுக்கொண்டு வர இருக்கும் கடிய திதி நாளில் நான்காம் முறையாக அம்மனை சிறைபிடிக்கப் போகின்றன. அந்த சமயம் அந்த மகா சக்தி தன் சக்தியை இழந்து தன் பக்தையை காப்பாற்ற முடியாத கல்லாகி போய்விடும் கற்கோடகா. அந்த தேவியின் பக்தை கடைசி கிரகணத்திற்கு முன் உன் கையால் அழிவது உறுதி. வெற்றி, வெற்றி, வெற்றி.